ஹாய், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா எங்கள் மன்னார்குடியில் தெப்ப குளத்தில் தான் இருக்கோம். இந்த தெப்ப குளத்தான விரிவான ஒரு விவரம் வந்துட்டு என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த குளம் தான் ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய குளம் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. ஆஹா, இது குளம் இல்லைங்க, சமுத்திரம். இதோட பேர் என்ன தெரியுமா? ஹைத்வரா நதி. இந்த நதி காவேரி தாயோட மகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு முனிவரோட வேண்டுகோளுக்கிணங்க இந்த குளத்தை, அதாவது காவேரியிலேருந்து ஒரு பெரிய குளமாக இதை வடிவமைச்சு இந்த குளத்துல தான் கிருஷ்ணரோட, அதாவது ராஜகோபால சுவாமியை ஜலக்கிரீடை பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு அடி நீளம், எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடி அகலம், இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் இந்த ஹைத்வாரா நதி அமைஞ்சிருக்கு. அறுபத்தி ஆறு கோடி புண்ணிய தீர்த்தம் கலந்தது தான் இந்த ஹைத்வாரா நதி, அதாவது நம்ம மன்னார்குடியோட தெப்பக்குளம். ஹைத்வாரா அப்படின்னா மஞ்சள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கான். அதாவது நம்ம கிருஷ்ணர் தன்னோட கோபியரோட இந்த குளத்துல நீராடும்போது அந்த கோபியர்கள் தன்னோட முகத்தில் பூசின மஞ்சள் இந்த குளத்துல வந்துட்டு படர்ந்ததுனால இந்த நதிக்கு பேர் ஹைத்வாரா நதி அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னு வரலாறு இருக்குது. இந்த நதியில் வைகாசி, ஐப்பசி, மாசி, பங்குனி அல்லது அமாவாசை, பௌர்ணமி, கிரகண நாளில், ரோகிணி நட்சத்திரத்தில், திருவோணத்தில் இங்கே நீராடுனா ஒரு கோடி ஆண்டு நம்ம தீர்த்தத்தில் நீராடினத்துக்கு சமமாக. நம்மளும் இந்த குளத்துல நீராடி அந்த புண்ணியத்தை பெறுவோமா. இந்த குளம் எங்கே இல்லை, எங்கள் ராஜ மன்னார்குடியில், மன்னார்குடியிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் தாங்க இந்த குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளத்துல ஆடி மாத தெப்பம் ரொம்ப விசேஷமானது. ஒரு நாள் ஃபுல்லாகவே, அதாவது இந்த கரையிலேருந்து அதே கரைக்கு திரும்பி வர ஒரு நாள் இரவு முழுக்க ஆகும் அப்படிங்கிறதாங்க சிறப்பான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோவும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.